Praise the Lord. திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தைந்து ஒன்று. ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்துள்ளோர் சியோன் மலை போல் என்றும் அசையாது இருப்பார். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, தாயும் தந்தையுமாய் எங்கள் வழிநடத்துகிற அன்பு இறைவா, உமக்கு நன்றி. வாழ்வுதரும் உணவு நானே என்றவரே, உமக்கு நன்றி. துயருறுவோர் பேறு பெற்றோர் என்றவரே, உமக்கு நன்றி. எதற்கும் கவலைப்படாதீர்கள் என்று சொன்னவரே, உமக்கு நன்றி. நானே ஒளி என்றவரே, உமக்கு நன்றி. நானே வழி என்றவரே, உமக்கு நன்றி. சாவையும் நரகத்தையும் வென்றவரே, உமக்கு நன்றி. நீங்கள் உலகின் உப்பாயிருப்பீர்கள் என்றவரே, உமக்கு நன்றி. நானே வாழ்வு என்று சொன்னவரே, உமக்கு நன்றி. ஆம், எங்கள் அன்பு தகப்பனே, வாழ்வும் வழியும் உண்மையுமாய் இருந்து எங்களை வழிநடத்துகிற தேவனுக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்துள்ள சியோன் மலை போல் என்றும் அசையாது இருப்பார். ஆம், உம் மீது நம்பிக்கை கொண்டு வாழ்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அசைவுறாமல் எப்பொழுதும் உமக்கு பிரியமான பிள்ளைகளாய் நாங்கள் வாழ எங்களை இந்த நாளில் பெயர் சொல்லி அழைத்ததற்காய் உமக்கு நன்றி, நன்றி ராஜாவே. பர்த்திமேயு குருடன் உம் மீது கொண்ட விசுவாசம், உம் மீது கொண்ட நம்பிக்கையினால் தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று உரக்க கத்திரபோது அந்த மகனுடைய விசுவாசத்தை கண்டு அவருக்கு அந்த கண்கள் திறக்கப்பட்டது. அதுபோல இந்த நாளில் கூட எவ்வளவோ பேர் கண்கள் பிரச்சனையினால் தவித்து கொண்டிருப்பார்கள். கண்ணாடி போட்டு கூட எனக்கு கண்ணு தெரியவில்லையே, ஆப்ரேஷன் பண்ணியும் எனக்கு கண்ணு தெரியவில்லையே, நான் என்ன செய்வேன், என் வாழ்க்கை எப்படி எந்த நிலையில் மாறும் என்று தெரியாத சூழ்நிலையில் தவிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் நாசரேத்து இயேசுவே எங்கள் மீது இரக்கம் கொண்டு ஒவ்வொருவருக்கும் ஒளியை நீ தர வேண்டுமாய் உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம், கெஞ்சி மன்றாடுகிறோம். உலகத்தின் ஒளி நானே என்று சொன்ன அன்பு தகப்பனே, உம்முடைய ஒளியை ஒவ்வொருவர் மீதும் பொழிய செய்ய போவதற்காய் நன்றி ராஜாவே. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா. எங்கள் மத்தியில் நீர் இருப்பதற்காய் உமக்கு நன்றி. எங்களுக்கு துன்பங்கள் வரும்போது நாங்களும் ஆண்டவரே எங்கள் மீது இரங்கும் என்று முழு மன நம்பிக்கையோடு உம்மை தேடும்போது நிச்சயமாக நாங்களும் சியோன் மலை போல் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நாங்கள் அசைவுறாமல் நிலையாய் அதை செய்ய எங்களுக்கு வலு கொடுக்கிற தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். நிச்சயமாக நீர் எங்களுக்கு செய்வீர் என்ற முழு நம்பிக்கையோடு கூட நாங்கள் ஒவ்வொரு நாளும் வாழ்கிறோம். தகப்பனே, எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் கரத்தின் ஒப்புக் கொடுக்கிறோம். சிறு பிள்ளைகள் முதல் முதியோரை, இளைஞர், இளப்பெண்கள், ஆண்கள், பெண்கள் அனைவரும் ஒப்புக் கொடுக்கிறப்பா. அவர்களுக்கு தேவையான உடல் உள்ள சுகத்தையும் ஆன்ம நலத்தையும் நீ தரப்போவதற்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. நாங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமீன்.